Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஃபோன் மூலமாகவோ நேரிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற வழிகளோ தங்களுக்கான ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ லக்னம் தொட்டு கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் வரை அந்த லக்னத்திற்கு அமையக்கூடிய தனிச்சிறப்புகள், தனித்தன்மைகள் பத்து விஷயங்களை நாம் தொடர்ந்து வரிசையாக பார்த்து வரோம். அந்த வகையில் இந்த பதிவில் மீன லக்னத்திற்கென்று மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கென்று அமையக்கூடிய தனிச்சிறப்புகள், தனித்தன்மைகள் பத்து விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். முதல் விஷயம், காலபுருஷ தத்துவப்படி மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி என்ற தகுதியை குரு பகவான் அடைகின்றார். அத்துடன் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் குரு பகவானே ஆகிறார். ஒருவர் தொழிலில் ஈடுபடும் போதும் அல்லது ஒரு தொழிலுக்கு ஆள் எடுக்கும் போதும் திறமையை பார்ப்பதற்கும் முன் முதலில் தோற்றத்தை பார்த்து மதிப்பிடும் பழக்கம் இயல்பாகவே நம்மிடத்தில் உள்ளது. பிறகு ஒருவருடைய திறமையை பார்ப்பார்கள். மேலும் திறமையை முதலாக பார்த்தாலும் கூட அதற்கு பின் நேரில் சந்திக்கும் போது அந்த நபரின் தோற்றம் எப்படி இருக்கின்றது என்பதையும் நிச்சயமாக பார்க்கத்தான் செய்வார்கள். எனவே ஒரு மனிதனுடைய தோற்றமும் அவன் செயல்படக்கூடிய விதமும் மிகுந்த முக்கியமாக இருக்கின்றது. வாழ்க்கையில் ஜாதகத்தில் லக்னாதிபதியே தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியாக கூடிய வாய்ப்பு இரண்டே இரண்டு லக்னங்களுக்கு மட்டுமே உள்ளது. ஒன்று கன்னி லக்னம், மற்றொன்று நம்முடைய மீன லக்னமாகும். இந்த மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாக இந்த தன்மை இருக்கின்றது. இதனால் குரு பகவான் மீன லக்னத்திற்கு அமைந்திருக்கும் விதம் இவர்களின் உடல் தோற்றம் மற்றும் இவருடைய தொழிலில் செயல்படக்கூடிய தன்மை இரண்டையுமே சேர்த்து காட்டக்கூடிய தன்மையோடு குரு பகவான் அமைந்திருக்கும் இவர்கள் ஜாதகத்தில். அடுத்து மீனலக்னத்திற்கு என்று அமையக்கூடிய தனித்தன்மை என்று பார்க்கும்போது இரண்டாவது விஷயம் பார்க்கும்போது மீனலக்னத்திற்கு நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் இரண்டே இரண்டு லக்னத்திற்கு மட்டும்தான் பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பார். மேலும் ஒருவர் செய்த புண்ணிய பலன்களை திருப்பி தருவதற்குரிய கிரகமாக செவ்வாய் இருப்பார் என்ற அதிகாரம் இரண்டு லக்னத்திற்கு மட்டுமே கிடைக்கும். ஒன்று சிம்ம லக்னம், மற்றொன்று இந்த மீன லக்னமாகும். இதில் சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி என்ற காரகத்தை செவ்வாய் அடைகின்றார். ஆனால் மீன லக்னத்திற்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் பூரண பாக்கிய அதிபதியாக, தர்மத்தின் அதிபதியாக செவ்வாய் மீன லக்னத்திற்கு அமைவார். இது மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய தனித்தன்மையாகும். இதனால் குரு தொடர்போடு செவ்வாய் நல்லவிதமாக ஜாதகத்தில் அமைந்துவிட்டால் தான் எடுக்கக்கூடிய காரியங்களில் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் உறுதியாக இருப்பார்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். மேலும் அவர்களை காப்பாற்றும் சக்தி அவர்களுக்கே உண்டாகும். அத்துடன் மற்றவர்களை காப்பாற்றும் விதமாக அவர்கள் பலமடைவார்கள்.
மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய மூன்றாவது ஒரு தனித்தன்மை என்று பார்க்கும்போது செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு இரண்டே இரண்டு லக்னங்களுக்கு மட்டுமே உண்டு. ஒன்று துலாம் லக்னம், மற்றொன்று மீன லக்னம் ஆகும். இதில் துலாம் லக்னத்திற்கு மாரகாதிபதி செவ்வாயாக இருப்பார். இந்த மாரகாதிபதியாக செவ்வாய் இருப்பார். ஆனால் மீன லக்னத்திற்கோ எந்த விதமான குறையும் இல்லாமல் பூரணமாக குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பார். இங்கே செவ்வாய் பற்றிய எப்போதும் ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கின்றது. அதாவது பொதுவாக சண்டை சச்சரவுகளுக்கு சுட்டிக்காட்டும் கிரகமாக செவ்வாய் இருக்கின்றார் என்று சொல்வார்கள். ஆனால் அது பொதுவான கருத்து தான், அது உண்மைதான். இருந்தாலும் கூட ஒற்றுமைக்கு மிகுந்த காரணமாக மிகுந்த காரணமாகவும் செவ்வாய் பகவான் இருக்கின்றார் ஜோதிடத்தில். ஜோதிடத்தில் பிரிந்து இருக்கும் இரண்டு நபர்களை சந்திக்கும் சந்திக்க வைக்கும் பலம் பொருந்தியவர் செவ்வாய் பகவானாகும். எனவே குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக செவ்வாய் அமையும் போது குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் குடும்பத்தின் செல்வ பலத்திற்கும் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய அதிபதியாக செவ்வாய் இருப்பார். எனவே செவ்வாய் நல்ல விதமாக அமைந்தவர்கள் குடும்ப ஒற்றுமை, செல்வ பலம் உண்டாகும் பெற்றவர்களாக இருப்பார்கள் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்தாக மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய நான்காவது பத் தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது தேவர்களின் ஆசானான குரு பகவானின் லக்னமான மீன லக்னத்திற்கு அசுரர்களின் ஆசானான சுக்கிர பகவான் மூணு மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக ஆகின்றார் இந்த மீன லக்னத்திற்கு. குரு பகவானின் பாதை வேறு, சுக்கிர பகவானின் பாதை வேறு. ஆனால் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானின் பாதையில் அவர்கள் போகும்போது இடையில் புகுந்து அதை தடுப்பது அல்லது பாதிக்க செய்வது போன்ற செயல்களை செய்ய அதிகாரம் பெற்றவராக அசுரர்களின் ஆசானான சுக்கிர பகவான் இருக்கின்றார் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. ஜாதகத்தில் பொதுவாக எல்லோரும் சுக்கிரனின் திசை, சுக்கிரனின் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் சுக்கிரனின் தொடர்பு மற்றும் பார்வை ஒத்து வராத ஒரு லக்னமாக இருக்கக்கூடிய தனித்தன்மை மீன லக்னத்திற்கு மட்டுமே உண்டாகும் தனித்தன்மையாகும். இதனால் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மனப்பக்குவத்தை சிதைக்கக்கூடிய கிரகமாக, மேலும் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் அனுபவிக்க விரும்புவதை தடுக்கக்கூடிய முக்கிய கிரகமாக சுக்கிரன் இருக்கின்றார் என்பது ஒரு தனித்தன்மையாகும். அடுத்து மீன லக்னத்திற்கு என்று அமையக்கூடிய அஞ்சாவது தனித்தன்மை, தனிச்சிறப்பு என்று பார்க்கும்போது மீன லக்னத்திற்கு லக்னாதிபதியான குரு பகவானுக்கு வாழ்க்கை துணையை காட்டும் மற்றும் காதல் அன்பின் விருப்பத்தை காட்டும் ஸ்தானமாக கிரகமாக புதன் கிரகம் அமைகின்றது. இது தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, மீன லக்னமாக இருந்தாலும் சரி, குருவுக்கு துணை புதன் தான். இது நல்ல துணையா அல்லது கெட்ட துணையா என்பது அவர்களின் ஜாதகத்தை பொறுத்தது. குருவுக்கு புதன், புதனுக்கு குருதான் வாழ்க்கை துணை என்பது ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு. இதில் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், கல்வி, பலம் மற்றும் அந்த வீடு, வாகனம், கல்வி பலத்தை கொண்டு பெறக்கூடிய பெற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணை, அதாவது கணவன் மனைவி பலம், இந்த இரண்டையும் காட்டக்கூடிய கிரகமாக புதன் பகவான் இருக்கின்றார். மேலும் மீனலக்னத்திற்கு ஒத்துவராத கிரகமும் இதே புதனே ஆகும். இந்த வித்தியாசமான காம்பினேஷன் இந்த வித்தியாசமான காம்பினேஷன் தான் மீனலக்னத்திற்கு என்று அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். இதனால் கிடைத்த வீடு, வாகனம், கல்வி யோகம், மேலும் கிடைத்த வாழ்க்கை துணை யோகம் வைத்து ஒன்றுபடாத அல்லது ஒன்றுபட்டு வராததையும் வைத்து ஒன்றுபடுத்தி வாழ வேண்டிய சவால் மீனலக்னத்திற்கு உண்டாகக்கூடிய தனி சவாலாகும், தனித்தன்மையாகும். அடுத்து மீனலக்னத்திற்கு என்று அமையக்கூடிய ஆறாவது தனி விஷயம், தனித்தன்மை என்று பார்க்கும்போது, மீனலக்னத்திற்கு பிறந்தவர்களில் மிக முக்கியமான கிரகமாக இருப்பது சந்திரனாகும். சந்திர கிரகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக அந்த ஜாதகருக்கும் அந்த ஜாதகரின் முன்னேற்றங்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய அதிபதியாக மீன லக்னத்திற்கு மட்டுமே சந்திரன் அமைவார் என்பது சந்திரனால் மீன லக்னத்திற்கு மட்டுமே அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். மேலும் குரு சந்திரனை அந்த மீன லக்னத்தில் பிறந்தவருடைய ஜாதகத்தில் குரு சந்திரனை ஐந்து அல்லது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது மிகுந்த நல்ல பலனை தரக்கூடிய லக்னமாகவும் மீன லக்னமே அமைகின்றது. சந்திரன் நல்ல விதமாக அமையும் போது இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களையும் அவர்களின் மூதாதையர்களையும் மகிழ்விக்கும் யோகத்தை தரும் சிறப்பு உண்டாகும். சிறந்த சந்ததிகள் உண்டாகும். அறிவுக்குரிய லக்னமான மீனமும் அறிவுக்குரிய ராசியான கடகமும் ஒன்று ஐந்தாக அமையக்கூடிய தனிச்சிறப்பு மீன லக்னத்திற்கு மட்டுமே அமையும் தனிச்சிறப்பு ஆகும். அடுத்து மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய ஏழாவது தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது, நவகிரகங்களில் தலைமை கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், ஒளியை தரக்கூடிய சூரிய பகவான் எதிரிக்குரிய கிரகமாக அமையும் அமைப்பு கொண்ட ஒரே லக்னம் மீன லக்னம் மட்டுமே ஆகும். இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், தன்னுள் பக்குவப்பட்ட ஒருவனை வெளியில் இருந்து ஒருவன் பக்குவப்படுத்த முயற்சிக்கும் போது ஏற்படக்கூடிய முரண்பாடு, முரண் போன்றதுதான் இந்த அமைப்பு. மீன லக்னத்திற்கு சூரியன் எதிரி கிரகமாக அமைவதற்கான காரணம், தன்னுள் பக்குவப்பட்ட ஒருவனை வெளியிலிருந்து ஒருவன் பக்குவப்படுத்த முயற்சிக்கும் போது அதில் ஒரு முரண்பாடு வரும் இல்லையா? அந்த முரண்பாடு தான் சூரியன் குருவுக்கும் எதிரியாக அந்த மீன லக்னத்திற்கு உண்டாவதற்கான அமைப்பு. மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியிலிருந்து ஒருவர் இவர்களை நிர்வகிக்க நினைக்கும் போது அதில் நிறைய முரண்பாடுகள் உண்டாகும் வாய்ப்பு அதிகம். இதனால் மீன லக்னத்திற்கு மட்டுமே சூரியன் எதிரி கிரகமாக ஆகின்றார் என்பது மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும்.
அடுத்து மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய எட்டாவது தனித்தன்மை என்று பார்க்கும்போது நவகிரகங்களில் ஞானகாரகன் என்று அழைக்கப்படக்கூடியவர் சனி பகவான். சாஸ்திரங்களின் அதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானுக்கு ஞான மோட்சக்காரகனாக அமையக்கூடிய வாய்ப்பு மீன லக்னத்திற்கு மட்டுமே அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அதே போல இன்னும் ஒரு வித்தியாசமான காம்பினேஷனாக நிதிக்கு அதிபதியாக வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவானுக்கு நிதி பொருளாதார காரகனாக சனி பகவான் அமையக்கூடிய வாய்ப்பு பெற்ற லக்னமும் மீன லக்னம் மட்டுமே. அதாவது சனி பகவான் வரவுக்கும் செலவுக்கும் இரண்டுக்குமே அதிபத்தியமாக அமையக்கூடிய தன்மை வேறு யாருக்குமே அமையாது. சனி பகவான் வேறு யாருக்குமே வரவுக்கும் அதிபதியாக செலவுக்கும் அதிபதியாக இருக்க மாட்டார். எந்த லக்னத்திற்கும் இருக்க மாட்டார். மீன லக்னத்திற்கு மட்டுமே இருப்பார் என்பது மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு மிக தனித்தன்மையான அமைப்பாகும். இதனால் மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுப்பதற்கும் எடுப்பதற்கும் வாங்குவதற்கும் அவர்கள் ஜாதகத்தின் பலத்தை தரக்கூடிய தனி கிரகமாக சனி பகவான் உள்ளார். சனி பகவான் நல்ல விதமாக அமையும் போது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் கொடுப்பதும் அவர்கள் வாங்குவதும் இரண்டுமே நல்ல விதமாக அவர்களுக்கு அமையும். அடுத்து மீன லக்னத்திற்கு என்று அமையக்கூடிய ஒன்பதாவது தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது மீன லக்னம் காலபுருஷ தத்துவப்படி மோட்ச ராசியாகும், பிராமண ராசியாகும், ஈசான ராசியாகும். அமையக்கூடிய ஒரே ராசி ஒரே லக்னம் மீன லக்னமாகும். எனவே காலபுருஷ தத்துவப்படி இறுதி பகுதியை, முடிவின் பகுதியை தன்னகத்தே வைத்திருக்கும் ஒரு லக்னம் மீன லக்னமே ஆகும். இதனால் இயல்பாகவே வாழ்க்கையில் ஆழமான தெளிவுகள் வர வாய்ப்புகள் அதிகம் கொண்ட லக்னமாக மீன லக்னம் இருக்கின்றது என்பது மீன லக்னத்தின் தனித்தன்மையாகும். மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் இயற்கையிலேயே வாழ்க்கையில் ஆழமான தெளிவுகள் வர வாய்ப்பு அதிகம். அதனால் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் செயல்படும் விதமும் வரவு செலவுகளை கையாளும் விதமும் உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தன் அறிவுக்கு பட்டதை எடுத்துக்கொள்ளும் விதமும் தனித்தன்மையோடு இருக்கும். ஒவ்வொரு தன்மையிலும் இந்த தன்மை அவர்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படும். அடுத்ததாக மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று அமையக்கூடிய பத்தாவது தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிகளையும் நதிகள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஒவ்வொரு ராசிகளையும் நதிகள் என்று வைத்துக் கொண்டோம் என்றால் அனைத்து நதிகளும் கடலில் சென்று சேர்கின்றன. அந்த கடலை தன்னுடைய அடையாளமாக வைத்திருக்கும் லக்னம் மீன லக்னமாகும். எனவே இந்த மீன லக்னத்தில் அமையக்கூடிய நவகிரகங்களின் காரகத்துவங்களை, மீன லக்னத்திற்கென்று வரக்கூடிய அந்த நவகிரகங்களுடைய காரகத்துவங்களை ஒன்றாக அடுக்கி பார்க்கும்போது வாழ்க்கையில் fulfilment of something in their life events உண்டாக வாய்ப்பு அதிகம் மீன லக்னத்திற்கு.
மேலும் இவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றிய தன்மை தெரிய வேண்டும். அப்படி தெரியவில்லை என்றால் குரு உட்பட மற்ற கிரகங்களில் ஏதேனும் ஒரு தோஷம் குறை இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் லைஃப் தான் மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். ஏதாவது ஒன்று சம்திங் ஏதாவது ஒன்றில் லைஃப் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் அவர் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆயிருக்கணும். அவருக்கு எதுலையுமே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லை என்றால் அவருக்கு ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தோஷம் இருக்கின்றது என்று அர்த்தம். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் லைஃப் தான் மீன லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். ஆக மீன லக்னத்திற்கென்றே அமையக்கூடிய பத்து தனித்தன்மையான தனிச்சிறப்பான விஷயங்களை இந்த பதிவின் மூலம் நாம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.